2248 கோடி சுமார் கொடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஒரே ஆண்டில் 2 முறை இந்த விவசாயிகள் நெற்பயிர் பாதிக்கப்பட்ட பொழுது 2 முறையும் நாங்கள் இழப்பீட்டுத் தொகை விவசாயிகள் கொடுத்திருக்கிறோம். இது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை. அது பொறுத்துக் கொள்ள முடியல. இன்றைக்கு விவசாயிகள் இந்த அரசு மீது கொந்தளிப்பாக இருக்கின்றார்கள். அதனால இன்றைக்கு ஸ்டாலின் ட்விட்டர்ல என்ன பற்றி போட்டிருக்காரு. இன்றைக்கு மத்திய அரசு இந்த ஈரப்பதம் 22ல எடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களே, இது என்ன மத்திய அரசு தெரிவிக்கப்பட்டது என்ற விவரம் இது வரைக்கும் தெரிவிக்கல. இது வரைக்கும் தெரிஞ்சதான் நாங்க அதுக்கு உண்டான பதில் சொல்ல முடியும். என்ன காரணத்துக்கு நிராகரித்தார்கள் அதை சொல்ல வேணும்ல. அப்பதான் விவசாயி தெரிஞ்சுக்கோங்க, எதிர்கட்சி தெரிஞ்சுக்க முடியும், அரசாங்கத்துக்கு அது தெரியும். இன்னொன்று, துணை முதலமைச்சர் வேக வேகமா தஞ்சாவூர் போனார், டெல்டா மாவட்டத்தை சுற்றி பார்க்கிறார். பரவாயில்ல, இன்றைக்கு விவசாயிகளை ஏதாவது ஒரு நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு நாங்களும் நினைச்சிருந்தோம். அங்க போய் விவசாயிகள்லாம் பார்க்கல. ரயில் நிலையத்துக்கு போனாரு. அங்க விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல் மூட்டைகள்லாம் ரயிலில் அடுக்கி வச்சிருந்தாங்க. அதை கொடியை தூக்கி வச்சிருந்தாங்க. ஏற்கனவே விவசாயிகளுடைய நெல்லெல்லாம் அங்கதான் போய் ஏற்றி போயிட்டு இருக்குது. அதுக்கு அங்க போக வேண்டிய அவசியமே இல்லையே. துணை முதலமைச்சர் டெல்டா மாவட்டத்துக்கு போங்க, விவசாயி பாதிக்கப்பட்டாங்க, விவசாயிகளுக்கு போய் நேரடியாக பாதித்து என்னென்ன விதத்தில் பாதிச்சிருக்கீங்க, என்னென்ன விதத்தில் உங்களுக்கு உதவி செய்யணும் ஒரு ஆறுதல் சொல்லியிருந்தா பரவாயில்ல. அப்படி விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்பட அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன்.